ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. இன்றைக்கு வந்து எங்கள்கிட்ட சேனலில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து புட்டு, குழல் புட்டு அவிக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. குழல் புட்டும் இடிசம்பலும் உருளைக்கிழங்கு பிரண்டல் ஒரு குழம்பு மாதிரியும் வச்சிருக்கிறேன். இது வந்து நான் ஒரு ஆர்டருக்காக செய்தது. அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வந்திருக்க நீங்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கு பிரண்டல் கறி வைக்கிறதுக்காக பெருஞ்சீரகம், வெந்தயம், வெங்காயம், உள்ளி இடித்து போட்டிருக்கிறேன். தக்காளி பழம் எல்லாமே சேர்த்து நாங்கள் வதங்க விட்டுருக்குறோம். அடுத்ததாக நாங்கள் அவிச்சு தோலெல்லாம் முறித்து வடிவாக நீட்டாக வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை வந்து போட்டுக்கொள்வோம். இதையும் வடிவாக இருக்கா கிளறி விடுவோம். இதுங்களுக்கு ஏற்கனவே அவிஞ்ச உருளைக்கிழங்குன்றபடியாக நாங்கள் இதை கிண நேரத்துக்கு இப்படி வதங்க விட தேவையில்லை. இதுக்குள்ள நாங்கள் தேவையான அளவுக்கு உப்பு தூள் எல்லாத்தையும் போட்டுக்கொள்வோம். தூளுண்ட கலரை பார்த்தீங்களா? நாங்கள் செய்கிற யாழ்ப்பாணத்து தூள். யாருக்கும் வேணும்னு சொல்லி சொன்னால் ஓடர் தாங்கோ, செய்து தரலாம். கறிக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கொள்வோம். இதுக்கு நான் புழிஞ்சி வச்சுருக்கிற கப்பிப்பாலை வந்து கொஞ்சமாக விடுவோம். வடிவாக கிளறி விடுவோம். மிச்ச பாலையும் விட்டுக்கொள்வோம்.
முதலாம் பாலையும் வந்து விட்டுக்கொள்கிறேன். கப்பிப்பாலையும் விட்டுக்கொள்வோம். வடிவாக கலந்து கொள்ளுவோம். கருவேப்பமில்லை எடுத்து வச்சிருக்கேன், அதையும் வந்து போட்டுக்கொள்ளுவோம். தென் வடிவாக கொதித்து வரட்டுக்கும், அது பிறகு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கறி நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. இன்னும் வந்து நல்லா கறி வத்த வேணும். வத்தினா போல் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா அரிசி மாவில் தான் இன்றைக்கி குழல் புட்டை வைக்க போகிறேன். இதுக்கு வந்து நான் இப்போ 3 சுண்டு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். வடிவாக அரிச்சு எடுத்து கிடக்குது. இஞ்சாலயம் வந்து 3 சுண்டுமா, மொத்தமாக 6 சுண்டுமா எடுத்துருக்கிறேன். இவ்வளோத்தையும் குழைச்சி முதல் அவிச்சு கொண்டிருக்கல, பிறகு நாங்கள் மிச்சத்தை குழைச்சி கொள்ளுவோம். தண்ணி வந்து சுட வச்சிருக்குது. தண்ணி சுட்டா போல் இதை வந்து குழைப்போம். தண்ணி வந்து கொதிச்சுட்டுது. உப்பு தண்ணி தான் விட்டு குழைக்க போகிறேன் புட்டு. சில பேர் உப்பு தூள் போடுவினம், நான் வந்து உப்பு தண்ணி தான் விட போகிறேன். அதே வந்து சுடு தண்ணியில் தான் கரைச்சி எடுக்கிறேன். புட்டு குழைக்கிற வீடியோ நான் நிறைய தடவை போட்டிருக்கிறேன். இருந்தாலும் இன்றைக்கு செய்கிறதையும் போடுவோம்னுட்டு போடுறேன். புட்டுக்கு நல்ல சுட சுட தண்ணியை விட்டு புட்டை வந்து குழைச்சிடுங்கோ. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும் புட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு குழச்சி குழச்சி பதத்துக்கு எடுத்தீங்கன்னா சரி.
பார்த்திங்கன்னா தெரியும், ஆவி வந்து பறந்து கொண்டே இருக்குது. ஆவி பறக்க பறக்கத்தான் புட்டுமா வந்து குழைக்க வேணும். இந்த மா கொஞ்சம் ஆறட்டுக்கும். ஆறுனா போல் தண்ணியின் அளவு காணுமோண்டு பார்த்துட்டு தண்ணியை விட்டு குழைச்சி கொள்ளுவோம். அடுத்தா பார்த்திங்கன்னா மற்ற பாத்திரத்துக்கு போட்ட 3 சுண்டு மாவையும் வந்து குழைச்சி எடுப்போம். கிணக்க மாவை உண்டா போட்டு குழைக்கிறண்டா கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குழைச்செடுத்தீங்கன்னா சுகமாக குழைச்செடுப்பீங்கள். இந்த மாவு வந்து கொஞ்சம் கூடவா பொழிகிற மாதிரி கிடக்கு. தண்ணி விட்டு கிண்டைக்குள்ள கொஞ்சம் மா பொழியுது. நாங்கள் வழமையாக புட்டை வைக்கிறது வந்து மகாராஜா அரிசிமா. இன்றைக்கு வந்து இது ஒரு புது பேக் உண்டு, விஜயா அரிசிமா. இது வந்து இன்றைக்கு தான் நான் முதல் முதல்ல அவிக்கிறேன் இந்த விஜயா அரிசி மாவில் புட்டு. எப்படி வருதுன்ட்டு பார்ப்போம். இதுக்கு வந்து தண்ணி காணும் போல் கிடக்குது. கொஞ்சம் மாறினா போல தான் நாங்கள் கையை வச்சு கொஞ்சம் குழச்சி பார்த்தா தான் தெரியும். ஆறட்டும், ஆறுனா போல் பார்ப்போம். இப்போ இந்த மா ஆறுறதுக்காக நான் தட்டுப்பட்டிக்குள்ள வந்து இந்த மாவை வந்து போட்டுக்கொள்ள போகிறேன். அப்போ தான் டக்கண்டு ஆறும்.
கொஞ்சம் மாறிச்சுண்டா நாங்கள் கையால் கொஞ்சம் மாவை குழச்சி பார்த்தா இந்த தண்ணியும் உப்பும் இந்த மாவில் சேர்றதுக்காக நாங்கள் கொஞ்சம் மாவை பிணைஞ்சு விட்டால் தண்ணி காணுமோன்றதை வந்து பார்க்கலாம். ஆறட்டுக்கும் ஆறுனா போல் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட கறி வந்து ரெடி ஆயிட்டுது. நான் ஆகலும் கட்டியாக திக்காக வந்து கறி வைக்கல, ஏனெண்டா புட்டுக்கு தானே எடுக்க போகிறோம். புட்டுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி தன்மையாக கறி இருந்தால் தான் சரியாக இருக்கும். அப்போ இப்போ நான் இந்த கறியை வந்து இறக்கி கொள்ள போகிறேன். இப்போ நாங்கள் மாவை பிசைஞ்சு பார்ப்போம். மாவு வந்து ஆறிட்டுது. வடிவாக நாங்கள் இப்படி செய்தால் தான் தண்ணியும் உப்பும் வந்து எல்லா மாவிலையும் வந்து கலந்து கொள்ள வேணும். இப்போ நாங்கள் இப்படி இப்படி பிடிச்சி வச்சு போட்டு மாவை வந்து குத்துவோம். நாங்கள் இப்போ விட்ட தண்ணி வந்து சரியாக அளவாக கிடக்குது காணும். தண்ணி கூட விட்டாலும் புட்டு கட்டி கட்டி புட்டாக வரும். தண்ணி குறைய விட்டால் ஆகல முதிர்ந்த புட்டாக வரும். இப்போ இதில் அதையும் உருத்தி விடுவோம். யாழ்ப்பாணம் என்றாலே புட்டுத்தானே. நான் அந்த புட்டுப்பாடல் வீடியோ ஒன்று போட்டேன்னா அதுக்கு 4000 பேருக்கிட்ட பார்த்துருக்குறீங்க. பார்த்த எல்லாருக்குமே மிக்க நன்றி. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதை மட்டும் செய்யாமல் போகிறீங்க. பார்க்குறீங்க, வீடியோக்கள் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்லை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அது பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் உறுத்தியாச்சுது. இப்போ நாங்கள் புட்டை குத்தி கொள்ளுவோம்.
கட்டிகள் ஒன்றும் இல்லாமல் நல்ல வடிவாக உறுதி உறுதியாக குத்தி எடுப்போம். எல்லா பக்கங்கள்லையும் குத்தணும். இந்த கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் அதை நீங்கள் கையாலேயே உறுத்தி கொள்ளலாம். பார்த்தீங்களோ, நல்ல சின்ன சின்ன தோலை குத்தி எடுத்தாச்சு. இது நாங்கள் அடுப்பை மூட்டி இட்டலி சட்டியில் தான் நாங்கள் குழல் புட்டு மாவிக்கிறோம். நாங்கள் உங்களுக்கு தெரியும், பார்த்து வீடியோவை பார்த்த உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ நாங்கள் அடுப்பை மூட்டி இட்டலி சட்டியை வச்சு கொள்ளுவோம். தேங்காய்ப்பூ திருவி எடுத்து வச்சுருக்கிறேன். நாங்கள் இதுக்குள்ள கொஞ்சமாக சீனியையும் வந்து சேர்த்துக்கொள்ளுவோம். நான் குழல் புட்டு அவிக்கல அப்படி சீனி சேர்த்து தான் அவிக்கிறேன். நான் சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. பிடிக்கிற நீங்கள் வந்து சீனியை போட்டு அவிச்சு பாருங்கள். இதை வடிவாக கலந்து கொள்ளுவோம். தேங்காய் இன்னும் நிறைய கிடக்குது. நான் ஃபுல்லாக எல்லாத்துக்குமே சீனி கலக்க இல்லை. ஏனெண்டா சீனி கலந்தால் கொஞ்சம் நேரத்தில் ஈரத்தன்மை மாதிரி வந்துடும். அதால் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து அவிப்போம். இப்போ நான் இந்த தட்டு எடுத்திருக்கிறேன். இதுக்கான குழல் புட்டு நாங்கள் அவிக்கிறது. கீழே கொஞ்சமாக தேங்காய்ப்பு போட்டுக்கொள்கிறேன். அடுப்பு மூட்டி சமைக்க வலிக்கிட்டோன்னே தடிமன் ஆக்குது. அடுத்ததாக மேலால் கொஞ்சம் புட்டு மாவை போடுவோம். அரைவாசிக்கு போடுவோம் புட்டுமா. அதுக்கு மேலே கொஞ்சமாக தேங்காய்ப்பூ, அதுக்கு மேலே புட்டுமா, அதுக்கு மேலே தேங்காய் பூவை போடுவோம். இப்படி எங்கிட்ட 4 குழல் இருக்குது. 4 குழலுக்கும் போட்டுக்கொள்வோம். தேங்காய் பூ போட்டுட்டேன். அடுத்ததாக மாவை போட்டுக்கொள்வோம். அடுத்ததாக தேங்காய் பூ, அடுத்ததாக மா.
அடுத்ததாக தேங்காவை போட்டுக்கொள்வோம். இப்படியே மற்ற ரெண்டுக்கையும் போடுவோம். பார்த்தீங்கன்னா நான் 4 குழலுக்குள்ளேயுமே புட்டு மாவெல்லாம் வடிவாக போட்டுவிட்டேன். இப்போ நாங்கள் இதை அடுப்பில் வச்சு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் புட்டு மாவை வச்சு கொள்ளுவோம். அடுப்பில் தான் நான் இப்போ இதை அவிக்க போகிறேன். இப்போ நாங்கள் இதை மூடி விடுவோம். அவிஞ்சா போல் பார்ப்போம். இப்போ புட்டு அவிஞ்சிட்டது. நான் வந்து இறக்கி கொண்டு வந்துட்டேன். இப்போ இதை தட்டுப்பட்டியில் கொட்டிக்கொள்ளுவோம். இப்படியே எல்லா புட்டையும் கொட்டுவோம். வந்து நல்லா சுடும், அதால் துணி வச்சு தான் நாங்கள் இறக்க வேணும். பார்த்தீங்களோ, இப்போ 8 புட்டு வந்துட்டுது. நாங்கள் மிச்சத்தையும் அவிச்சு போட்டு இறக்கைகளை பார்ப்போம். இப்போ நாங்கள் முதல் 3 சுண்டுமா அடுத்ததை தான் முதல் நாங்கள்லாம் குத்தினாங்க. இப்போ அடுத்த 3 சுண்டுமா அடுத்ததை வந்து வடிவெல்லாம் குத்தி எடுத்துக்கொள்ளுவோம். 3 சுண்டுமாக்கு எனக்கு 18 புட்டு தான் வந்திருக்குது. இங்கே நாங்கள் இப்போ குழைச்ச மா காணாது, இன்னும் கொஞ்சமாக வந்து நாங்கள் குழைச்சி எடுக்க வேணும். இப்போ வடிவாக குத்தி கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக நாங்கள் எல்லாம் குத்தி எடுத்துட்டோம். மா வந்து கட்டி இல்லாமல் வடிவாக குத்தி எடுத்தாச்சுது.
பார்த்தீங்களோ, நல்ல வடிவாக குத்தி எடுத்தாச்சுது. இப்போ இவ்வளோ புட்டும் அவிக்க வேண்டி கிடக்குது. இன்னும் கொஞ்சத்துக்கு எங்களுக்கு மா குழைக்க வேணும். அதையும் குழைச்சி டோட்டலாக எல்லாமே அவிச்சு முடிச்சா போல் காட்டுறேன். எவ்வளோ அவிச்சிருக்கிறோம்ன்றதை வந்து பாருங்கோ. இப்போ மா வந்து ரெடி ஆகிட்டுது. இப்போ வழமை மாதிரி நாங்கள் குழலுக்குள்ளே போட்டு போட்டு அவிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். அவிச்சு முடிய காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நாங்கள் புட்டு எல்லாமே ஃபுல்லாக இறக்கிட்டோம். எல்லாமே வாளியருக்கா போட்டாச்சுது. இஞ்சால பார்த்தீங்கன்னா சம்பல் சுமார் கொஞ்சம் தான் செய்திருக்கிறேன் சம்பல். இஞ்சால பார்த்தீங்கன்னா நாங்கள் வச்ச குழம்பு கறி எல்லாமே ரெடி ஆகிட்டுது. இப்போ தம்பி வந்து கொண்டு போகிறார். ஓகே, எங்கள்ட வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.